எக்கோ, நமக்கு ரெண்டு ரூம்பு போதும்ல?
ஆமா போதும். அவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால ஒருத்தரா போய் குளிச்சுட்டு வந்தா போதும்ல. நம்ம இன்னும் வேற ரூம்லயேவா கிடப்போம்? குளிச்சு கிளம்பி வெளியே போயிட்டு ராத்திரி அடையதுக்கு தானே வருவோம். ரெண்டு ரூமு போதும்.
ஆ சரி லட்சு, அப்போ அந்த ரெண்டு ரூமே சொல்லிடுறேன்.
சொல்லுங்கம்மா.
அண்ணே, எங்களுக்கு இந்த ஹோட்டலில் ரெண்டு ரூம் வேணும் பார்த்துக்கிடுங்க.
ரெண்டு ரூமா? நிறைய பேர் வந்திருக்கீங்க. குழந்தைங்களாம் அந்த பக்கம் செடி கூட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கிறாங்களே சோஃபாலாம் உட்காந்துட்டு. அவங்களும் உங்க கூட வந்த பசங்க தானே?
ஆமாண்ணே, எங்கள் கூட வந்த பிள்ளைகளு தான். அது 4 5 6 6 பிள்ளைகளுமே எங்கள் வீட்டு பிள்ளைகளு தான். மொத்தம் நாங்கள் 13 பேர். ரெண்டு ரூம் எங்களுக்கு போதும்ண்ணே. ஒரு ரூமுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
இங்க பாருங்கம்மா, ஒரு நாளைக்கு ரூம் வாடகை 1500 ரூபாய். ஒரு ரூம்ல 3 பேர் ஸ்டே பண்ணலாம். நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? 10-13 பேர் இருக்கீங்க. நீங்க ரெண்டு ரூம் தான் கேக்குறீங்க, எப்படிம்மா?
ஏ அப்பா, ஒரு நாளைக்கு ரூம் வாடகை 1500 ரூபாயா? அதான் ஒரு ரூமுக்கு 3 பேர் தானா?
ஆமாம்மா.
வா, உனக்கு நிக்க முடியலன்னா வந்து அப்படி உட்காரு. இந்த அங்க சோஃபாலாம் போட்டு வச்சிருக்க பேரு.
ஆமாங்க, ரொம்ப நேரம்லாம் என்னால் நிற்க முடியாது. வாங்க அங்கே போய் உட்கார்ந்துக்கிடலாம். பெரிய பொண்ணு, 1500 ரூபாயா ஒரு ரூமுக்கு?
ஆமாக்கோ, அதான் 3 பேர் தான் தங்க முடியுமா?
ஏன்னா நம்ம போன தடவை ஊட்டிக்கு போகும்போது கூட இவ்வளவு ஆவலையே, இங்க என்ன இவ்வளவு ரேட்டு சொல்லியாவே? இன்னைக்கு ரூமுக்கு டிக்கெட்டை போட்டுட்டு நாளைக்கே கிளம்பி திரும்ப ஊருக்கு சென்னைக்கு தான் போகணும் போல இருக்கு.
ஆமா லட்சு, இதுக்கு தான் சென்னைக்கு யாராவது தெரிஞ்ச வீட்டுக்கு வந்திருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தங்கிறதுக்கு வாடகைலாம் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க வீட்டிலே போய் தங்கிட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
போகலாம். நம்ம ஒரு ஆள் 2 நாளுன்னா பரவாயில்ல, நம்ம ஒரு ஊரையெல்லாம் கிளம்பி வந்திருக்கோம். வேற அவ்வளோ இருக்கா அவிய சுவாறு போட்டு தீர இயலாத, அதனாலதான் இப்படி ரூம் எடுக்குது. ஆமா அதுவும் சரிதான். சரி பெரிய பொண்ணு, நம்ம ஒரு ரூமுக்கு 5 பேர் 6 பேருன்னு கணக்குல ஒரு 2000 ரூபா சொல்லி யாரான்னு பாரு தங்கதுக்கு. வேற வழி இல்லை. நம்ம இனிமே இதெல்லாம் தூக்கிக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு எல்லா இடமும் அலைஞ்சி தெரிய இயலாது. அம்மா பெரிய பொண்ணு, நீ அப்படியே கேட்டு பாரு சரசக்கா சொன்ன மாதிரி.
என்ன ஒரு ரூமுக்கு 6 பேர் 7 பேர் கணக்கு போட்டுக்கிடுங்கண்ணே. ரெண்டு ரூமில் ஒரு நாங்கள் 2000 ரூபாய் தாரோம். நாங்கள் 3 நாள் தங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நீங்கள் என்னென்னா இப்படி சொல்கிறீங்க?
இங்க பாருங்கம்மா, இதெல்லாம் இந்த ஹோட்டலோட ரூல்ஸ்மா. அந்த ரூல்ஸை தாண்டி நான் எதுவும் பண்ண முடியாது. சீக்கிரம் சொல்லுங்கம்மா சட்டு புட்டுன்னு. எக்ஸ்ட்ரா ரூம் வேணும்னா கையோட நான் பதிவு பண்ணிடுவேன். ஆதார் கார்டெல்லாம் எடுங்க, இல்லாட்டினா வேற ஹோட்டல் பாருங்க.
சரிண்ணே, கொஞ்சம் இருங்க, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறோம்.
ஆ சீக்கிரமா.
இல்லை உமா, இப்போ நம்ம என்னலாம் பண்ணுறது?
அந்த ஆளு கையில காலில் விழுந்தாவது ஒரு 4-5 பேரையாவது தங்கறதுக்கு அலோவ் பண்ண சொல்லு. இந்த பிள்ளைகளையும் இந்த பொருளையும் பத்திரப்படுத்திட்டோன்னு வையி, நம்ம கூட சமாளிச்சுக்கிடலாம். நம்ம ரூமுக்கே இவ்வளவு செலவாகும் தெரியாத. நான்லாம் 5000 ரூபா தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். இது எனக்கு இந்த 5000 ரூபாயும் தங்கறதுக்கே சரியாயிரும் போல இருக்கு. அதனால நம்ம வேற போக வரலாம் நம்ம கையில செலவுக்கு காசு இல்லாம இருக்கணும். ஒவ்வொருத்தரும் நீங்களாம் எவ்வளோ கொண்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் ஒரு பிளான் சொல்லியேன், அந்த மாதிரி பண்ணுங்க.
என்ன பிளான்ல உமா?
முத ரெண்டு ரூம் நம்ம எடுத்துட்டோன்னு வையி, இந்த பொருளெல்லாம் உள்ளே வச்சுட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்மளாம் கொஞ்சம் வெளியே போயிடலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக எப்படியும் குளிச்சுட்டு வரும்போது நம்ம எல்லாரும் உள்ள ரூமுக்குள்ளே இருக்க முடியாது, கொஞ்சம் வெளியே தான் வந்தாகணும், வேற வழி இல்லை. அந்த சமயத்தில் ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு வெளியே வந்த அப்புறமா அப்படியே நைஸாக கேப்பில் வெளியே இருக்க நம்மளும் அப்படியே போயிட்டு ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாகி யாரோ எவ்வளோ மாதிரி அப்படியே கிளம்பி வெளியே போயிடுவோம். இவன் கண்ணில் மட்டும் நம்ம படாமல் இருந்தாலே போதும். அந்த மாதிரி நைஸாக போயிட்டு நைஸாக வந்துட வேண்டியது தான். எப்படி என் பிளானு?
ஆமாம் உமா, இது கூட நல்ல ஐடியா தான். ஒரு ரூம் எடுத்து இந்த பிள்ளைகளெல்லாம் சேஃப் பண்ணணும். தூங்குறதுக்கு ராத்திரி கூட நம்ம ஏதாவது பண்ணிக்கிடலாம். என்ன இன்னும் கண்ணில் முழிக்காமல் இருந்தாலே நம்ம தப்பிச்சிருவோம்.
அந்த ஆள்கிட்ட ரெண்டு ரூமுக்கு மட்டும் காசு பே பண்ணு, 3 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி. என்ன?
ஆ சரி.
ஐயோ வயிற்று வேற கடா முடான்னு கலக்குதே. இந்த பொம்பளைவே டக்குன்னு ரூமை புக் பண்ணிச்சு வேணா எழுதி போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஓடலான்னு பார்த்தோன்னா இதுவே பேசிக்கிட்டே இருக்குதுவே பேசிக்கிட்டே இருக்குதுவே, ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குதுவல்ல. பாலா ஒரு நிமிஷங்க வாங்க. ஆ சொல்லுங்க சார்.
ஆ அண்ணே இந்தாங்க ஆதார் கார்டு. எங்களுக்கு 2 ரூமே புக் பண்ணுங்க போதும்.
ஆ சரிம்மா, நான் இவங்க எழுதுவாங்க, நீங்க இவங்ககிட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுத்து நேம் எல்லாம் கொடுத்துருங்க, அவங்க உங்களுக்கு ரூம் கீ எல்லாம் தருவாங்க. பாலா கொஞ்சம் இவங்க நேம் எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு எழுதி வச்சுருக்காங்க. நான் அர்ஜென்ட்டா ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் லீவு சொல்லிருங்க. என்னன்னா என்னாச்சு சார் உங்களுக்கு? இல்ல இல்ல அதெல்லாம் வந்து அப்புறம் சொல்றேன், நான் இப்ப கிளம்புறேன், பாய். எழுதிருங்க டீட்டெயில் எல்லாம். ஆ சரி சார்.
என்னாச்சு இந்த ஆளுக்கு திடீர்னு இந்த ஓட்டம் ஓடியாரு? அதுவும் நல்லதாக போச்சு. இந்த ஆள்கிட்ட பேசி பார்ப்போம்.
ஆ உங்க நேம் சொல்லுங்கம்மா.
என்னே ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த ஹோட்டலில் யாருண்ணே?
நான் அங்கே ரூம் சர்வீஸ்லாம் பண்றவம்மா.
ஐயோ அப்படியாண்ணே. என்ன எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களாண்ணே?
என்னம்மா சொல்லுங்க.
நாங்கள் மொத்தம் 13 பேர் இருக்கோம். 2 ரூம் தானே புக் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். ஒரு ரூமுக்கு 3 பேர் தான் தங்கலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் வேறு 3 நாள் வேறு தங்கணும். இவங்க சொல்கிற காசுக்கெல்லாம் எங்களால் இங்கே ஸ்டே பண்ணுறது கஷ்டம்னே. அதனால் நிறைய ரூம்லாம் எடுக்க முடியாது. நாங்கள் வேணால் 2000 ரூபா ஒரு நாளைக்கு பே பண்ணுறோன்னே. ஆனால் ஒரு ரூமுக்கு ஒரு 6-7 பேர் போட்டுக்கிடுங்களாம். போட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒத்துக்கிடுவீங்களாண்ணே?
இங்க பாருங்கம்மா, இது இந்த ஹோட்டல் ரூல்ஸ்லயே கிடையாதுமா. இந்த மாதிரிலாம் பண்றது தெரிஞ்சா நான் மாட்டிக்கிடுவேன்.
என்ன உங்களுக்கு வேணா 500 ரூபா தனியாக நான் தாரேன்னே. தயவு செய்து எங்களுக்கு எப்படின்னா அந்த ரூம் 2 ரூமும் புக் பண்ணி தாங்கண்ணே. நாங்கள் ஃபுல்லாக அங்கேயே தங்க மாட்டோம். நாங்கள் காலையில் போனோம்னா ராத்திரி தான் வருவோம். வேற மற்றபடி இங்கேயெல்லாம் கிடக்க மாட்டோம். அதனால நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
ஆ சரிம்மா, நான் இப்போ ரூம் 2 ரூம்னு போட்டு 3 3 பேர் போடுறேன். நீங்க ரூம்ல போயிட்டு தெரியாம இங்க இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்காத அளவுக்கு உள்ள வெளியேன்னு ஓவரா அலையாம கொஞ்சம் கவனமா பார்த்து போயிட்டு ஸ்டே பண்ணிக்கோங்கம்மா. நீங்க எப்படியும் குளிச்சுட்டு ரெடியாகி வெளியே போயிட்டு நைட்டு தூங்குறதுக்கு தானே வருவீங்க. கொஞ்சம் யாருக்கும் தெரியாம வாங்க சரியா? ஆனா நாங்க பே பண்ற இடத்துல மட்டும் நான் 1500 போட்டு அப்படியே
3 பேருக்குனே போட்டு வைக்க. நீங்க 2000 ரூபாய் சொன்னீங்களா, அந்த 500 ரூபாயும் தனியா தந்துருங்க. இந்த மேடம் சொன்ன மாதிரி இந்த 500 ரூபாயும் தனியா தந்துருங்க. அப்பனா நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, எப்படியோ நீங்கள் நாங்கள் தங்க அலோவ் பண்ணால் சரிதான்.
ஆ சரிம்மா, சரி. அப்போ மற்ற டீட்டெயிலாம் கொடுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன்.
ஆ இந்தாங்கண்ணே.
எப்படியோ ஒரு வழி அந்த ஆளு ஒத்துக்கிட்டான். நல்லபடியா பிள்ளையில தங்கிறதுக்கு ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணியாச்சு. ஆமாக்கா, நானா தான் பயந்துக்கிட்டு இருந்தேன். இந்த பிள்ளைகள்லாம் இங்க ஒரே போட்டாவா தான் இருக்கு. ஆமா, எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், நம்மளை தொல்லை பண்ணாம இருந்தா சரிதான்.
ஆ ரூம் சாவி இந்தாங்க மேடம். ரூம் நம்பர் 15, 16.
ஆ சரிண்ணே, எந்த பக்கமா போகணும்?
வாங்க நானே காட்டுறேன்.
ஆ சரி.
இந்தாங்கண்ணே காசு. இது உங்களுக்கான தனியாக 500 ரூபா. இது ஹோட்டலுக்கு நீங்கள் போட்ட பில்லோட காசு.
ஆ சரிம்மா, தேங்க்ஸ்மா. பின்னாடியே வாங்கம்மா.
எல்லாத்துக்கும் காசு தான், காசு தான் பேசுது. ஏ பிள்ளைகள் எல்லாம் வாங்க, ரூமுக்கு போலாமா?
ஆ இந்த வந்துட்டோம். இதாம்மா உங்க ரூமு.
ஐயா பாத்ரூம் எங்கேயா இருக்கு?
இதா அந்த பக்கமா இருக்குமா.
சரி தள்ளு போட்டோம்.
என்ன இந்த பொம்பளை வந்தது வராதம்மா இப்படி ஓடுது?
சரசக்கோ, உங்க மாமியார் வந்ததும் பாத்ரூமே நாரடிச்சிருச்சு போங்க. இன்னும் அதுக்கு வயித்தோட்டம் நிக்கலையா? மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தியல்லா? காலையில பரவாயில்லன்னு தான் சொல்லிச்சு, மறுபடியும் இன்னும் சரியா அவ்வளோ போல இருக்கு. இன்னொருக்கா மாத்திரை வாங்கி கொடுக்கணும். சீக்கிரம் என்னத்தையாவது வாங்கி கொடுத்து அடைங்க. வேற போற இடமெல்லாம் பாத்ரூம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, பார்த்துக்கிடுங்க. ஐயா ஆமாளா, சரி பார்ப்போம்.
மேடம், எங்க மேனேஜர் கண்ணில் மட்டும் பற்றாதீங்க மேடம். அவரு இன்னைக்கு எப்படியும் லீவு தான், நாளை நாளான்னைக்கெல்லாம் வேலைக்கு வருவாரு. வந்தனா அந்த நேரத்துல கண்ணில் பற்றாதீங்க மேடம். வேற இவ்வளவு பேர் கும்பலா இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா அவரு கண்டுபிடிச்சிருவாரு.
ஆ சரி சரி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
ஆ சரி சரி மேடம், அப்ப நான் வரேன். பக்கத்து ரூமும் லாக் ஓப்பன் பண்ணிட்டு போறேன் மேடம். நீங்க அங்க ஸ்டே பண்ணிக்கோங்க.
ஆ சரி தம்பி, ரொம்ப நன்றி.
ஆ இருக்கட்டும் மேடம், பரவாயில்ல.
எல்லாம் வாங்க வந்து உட்காருங்க. பெட்டெல்லாம் நல்லா புசு புசுன்னு நல்லா நல்லா இருக்கு. ஐ ஜாலி, எனக்கு இந்த பெட்டு.
எல்லாம் உமா குந்தாணி, உனக்கு அந்த ஒரு பெட்டு முழுசாலாம் தர முடியாது. அதில் 4 பேர் படுக்கணும், பார்த்துக்க.
ஆமா, அந்த பிள்ளைங்க அப்பப்ப இதுவள தேடி பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கம்மா. எங்க போச்சு இதுவே? எல்லாம் போட்டாதான் எடுத்துட்டு நடக்குதுவே. எல்லாம் வெளியே நின்று போட்டோ எடுத்தது போதும், உள்ள வாங்க.
எம்மா வாரம் வாரம் எதுக்கு கிடந்து இப்படி கத்திட்டு அடாக்கா?
பாத்தீங்களா, இதுவள நம்ம கூப்பிட்டேன்னா கத்திட்டு அடக்காவலாம். போட்டெல்லாம் வெளியே போற இடத்துல எடுத்துக்கிடலாம்னா இதுவே ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுவே சொல் பேச்சு.
என் பிள்ளைகளா சீக்கிரம் உள்ளே வாங்க, குளிச்சுட்டு எடுத்துட்டு அப்புறமா மீதி போட்டாவெல்லாம் எடுத்துக்கிடலாம்.
ஆ அத்தை இந்த வாரம் இதுவே திருந்தாதுவே. சரி விடுங்க, இனிமே சரசக்கா மாமியார் வெளியே வந்தப்புறம் தானே யாராவது உள்ள போய் பல்லு விளக்கிட்டு குளிக்க முடியும். இருங்க இருங்க, அதுவே மனம் போல போட்டோ எடுத்துட்டு வரட்டும். இந்தா வந்துட்டாளுவே.
சந்தியா, பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு அப்புறம் போட்டோ எடுக்க வேண்டியதானே? என்னத்துக்கு இப்படி மனம் போல எடுத்துட்டு அடக்கிய?
நானும் சொல்லி பார்த்துட்டேன் தே, சோனி தான் கேட்க மாட்டேங்க. சரி பெரிய பொண்ணு, அதான் அந்த பயல்வ ரெண்டு பேர் இருந்தானுல்ல, அவங்கள முத போயிட்டு பக்கத்து ரூம்ல குளிச்சுட்டு வெளியே வர சொல்லு. அதுக்கப்புறமா நம்ம பொம்பளை அழுவ போயிட்டு ஒவ்வொருத்தரா குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரலாம். ஏன்னா நம்மள கிளம்ப தான் நேரம் ஆகும். பயல்வ உடனே கிளம்பிடுவானுவேன். அவனோட முத குளிச்சுட்டு வெளியே வர சொல்லு. ஆமா அதுவும் சரிதான். ஆம்பளையாள் 3 பேர் தானே, பொம்பளை அழுவ தான் அதிகம். அதனால அவியெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டாவன்னா நமக்கு அப்புறம் கிளம்ப ஈஸியா இருக்கும்.
சரி, அப்போ வெளியே தான் நிற்கணுவா போல இருக்கு. அவங்கள கூப்பிட்டு பக்கத்து ரூமில் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கலன்னு சொல்லி விடியே.
நாங்களும் எங்க குளிக்கணும்?
எங்கே வேணாலும் குளிக்கலாம். முதல் அந்த பயல்வெல்லாம் குளிப்பாட்டி வெளியே கூப்பிட்டு வருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் போய் குளிங்க.
ஆ சரி. இந்த பொண்ணு இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இருக்கு, நம்ம நல்லா மேக்கப் பண்ணிக்கலாம். பிள்ளைகளா என்னம்மா இங்கே ஹோட்டலுக்குள்ள அங்கனையும் இங்கனையும் ஓடிக்கிட்டு தெரியாதீங்களா? 2 ரூம் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு ரூம்ல 3 பேர் தான் தங்கணுமா. அதனால நாங்க கூட கொஞ்சம் காசு போட்டு 4-5 பேர் தங்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டு வச்சிருக்கோம். நீங்க அவ்வளோ நேரம் வெளியே வெளியே திரிஞ்சுக்கிட்டே அலையதை பார்த்தோன்னா வேற மேனேஜர்காரன் திட்டுவானா. அதனால உள்ள கடங்க அணக்கெல்லாம குளிச்சுட்டு கிளம்பி வெளியே சுத்தி பார்க்குற இடத்துக்கு போவோம் என்ன? ஆ சரிம்மா. ஆனா முத நம்ம எங்க போறோம்? குயின்ஸ்லாண்டு சொன்னோம் அங்கேயா? இல்லல சந்தியா, இப்பயே மணி 10 மணிக்கு மேல ஆகுது. இனிமே அந்த இடத்த தேடி பிடிச்சி இப்ப போனோன்னு ஐயா இன்னைக்கு நாள் வீணாகி போயிருமா. இந்த கவினு ஃப்ரெண்டு கிட்ட கார் வாங்கணும் பேரு, அந்த ஆளுகிட்ட கேட்டோம். அவரு நீங்க நாளைக்கு காலையில ரெடி ஆகி 9 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிருங்க, 10 மணிக்கெல்லாம் அங்க ரீச் ஆயிருவிய, டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனோன்னா ஒரு நாள் முழுக்க இருந்துட்டு வரலான்னு சொன்னாரு. அதனால நம்ம நாளைக்கு காலையிலே கிளம்பி போவோம் என்ன? வேற இன்னைக்கு நாள் வேற அங்க போனோன்னா வேஸ்ட் ஆயிருமா.
அப்போ இன்னைக்கு எங்கேயும் சுற்றி பார்க்க போகலையா?
போனோம். இன்னைக்கு முத நம்ம மெரினாக்கு போவோம். மெரினா பீச்சை சுத்தி பார்த்துட்டு வருவோம். வேற அது பக்கத்துல எங்கெல்லாம் சுத்தி பார்க்குற இடம் இருக்கோ கேட்டு விசாரிச்சு அங்கேயும் போயிட்டு வருவோம். ராத்திரி வந்து ரூமுக்கு தங்க வந்துடலாம்.
ஆ சரி சரி.
ஆ எல்லாம் விவரமா கேட்டுக்கிட்டியல்ல? சீக்கிரமா கிளம்புனாதான் போக முடியும் நேரத்துக்கு.
ஆ சரிம்மா.
நம்ம மருமூல கொஞ்சம் அவங்க அத்தையை பாத்துக்க, நானும் பக்கத்து ரூம்ல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா, நீங்க போயிட்டு வாங்க. இருங்கத்தே நான் வாரேன். மௌள என் பாவாடை இந்த சேலையை மட்டும் எடுத்துதா, நான் அப்படியே கையோட குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரித்த.